ஜூலை மூன்று நற்செய்தி வாசகம் நீரே என் ஆண்டவர் நீரே என் கடவுள் யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் இருபது இருபத்தி நான்கு முதல் இருபத்தொன்பது வரை பன்னிரவருள் ஒருவரான திதிம் என்னும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை மற்ற சீடர்கள் அவரிடம் ஆண்டவரைக் கண்டோம் என்றார்கள் தோமா அவர்களிடம் அவருடைய கைகளில் ஆணைகளால் ஏற்பட்ட தழம்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விழாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார் எட்டு நாள்களுக்குப் பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள் அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார் கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று வாழ்த்தினார் பின்னர் அவர் தோமாவிடம் இதோ என் கைகள் இங்கே உன் விரலை இடு உன் கையை நீட்டி என் விழாவில் இடு ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார் தோமா அவரை பார்த்து நீரே என் ஆண்டவர் நீரே என் கடவுள் என்றார் இயேசு அவரிடம் நீ என்னைக் கண்டதால் நம்பினாய் காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு